வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம எப்பவுமே ஒரு பொது இடத்துல பேசும்போது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பேசுறது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வார்த்தையை வெளியே விடணும். இல்லையா இந்த வார்த்தையை சொன்னா பிரச்சனை வரும்னு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து அதுக்கு அமைதியா இருந்துடணும். நம்மள அறியாம நம்மளே சில நேரத்துல பிரச்சனையில மாட்டி. இப்பதான் சிஸ்டர் வந்து வந்தாங்க, அப்புறம் டக்குன்னு கட்சிக்கு போய் தாவிட்டாங்க. இப்போ அடுத்து ஒரு பெண், அவங்க நீயா நானால பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நீயா நானால பார்ட்டிசிபேட் பண்ணப்பவே நான் அவங்கள பத்தி வீடியோ போடணும்னு நினைச்சேன். காரணம் என்னன்னா, அவங்க வந்த ரெண்டு நாள்ல நீயா நானா டீம் எப்பயுமே வந்து அங்க பார்ட்டிசிபேட் பண்றவங்கள செலக்டிவா சில பேர் எடுத்து வீடியோ எடுப்பாங்க. நான் இது ஆல்ரெடி நான் நீயா நானா போயிட்டு வந்தப்பவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த டைம்ல அவங்க வந்து நான் டிவி கேல மெம்பர்னு சொல்லிட்டாங்க. அந்த கொடி போட்டு அவங்க யூடியூப் சேனல்ல போட்டோஸ் வேற அப்லோட் பண்ணிருக்காங்க போல இருக்கு. அதுல பேச ஆரம்பிச்சு அதுல டிவி கேல மெம்பர்னு சொல்லவே இன்னொரு சேனல்ல வந்து இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு சேனல் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. அதனால அவங்க அந்த விட்ட வார்த்தையை புடிச்சுக்கிட்டு மத்த சேனல்ஸ் டிவி கேவை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. நான் அதுக்குதான் சொல்றது, தயவு செய்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் டிவி கேக்கு சப்போர்ட் பண்றீங்களோ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுங்க. சோ நீங்க பாசிட்டிவா பேசுனீங்கன்னா பாசிட்டிவா போய் டிவி கேக் சேரும். நீங்க ஒரு வார்த்தை தெரியாம விட்டீங்கன்னா கூட அந்த வார்த்தையை புடிச்சிட்டு டிவி கேவை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறான். இது நம்மளால நடக்க வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. தலைமையில இருந்து இப்ப வரைக்குமே நீங்க ஏன் பேசுறீங்க நீங்க ஏன் பேசுறீங்கன்னு யாரையுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதே கிடையாது. எப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற சான்ஸ் வரும் அப்படின்னா, முக்கியமா அந்த சிஸ்டருக்கு ஏன் நடந்தது அப்படின்னா, தப்பான ஒரு விஷயத்த தொட்டாங்க. அவங்க தேவையில்லாத ஒரு டாபிக்க தேவையில்லாத நேரத்துல பேசிட்டாங்க. அது பேசி இருக்க கூடாத விஷயம், அவங்க அதை பேசுனாங்க. அதனால அப்போல இருந்து கொஞ்சம் பார்த்து சோசியல் மீடியால பேசும்போது கொஞ்சம் இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்கும்போது பார்த்து பண்ணுங்க, கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கலாம். அதே தப்பு தான் இப்ப இந்த சிஸ்டரும் பண்ணிட்டாங்க. விஷயத்துக்குள்ள வர அவங்க ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது, எல்லா கட்சிகளையும் ஏமாந்துட்டு தானே இருக்கீங்க, ஒரு ஒரு அஞ்சு வருஷமும் ஓட்டு போட்டுட்டு ஏமாந்துட்டு தானே இருக்கீங்க, ஒண்ணுமே உங்களுக்கு நடக்கல இல்ல, டிஎம்கேக்கு ஓட்டு போட்டும் ஏமாந்துருக்கீங்க, ஏடிஎம்கேக்கு போட்டு ஓட்டு போட்டும் ஏமாந்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் டிவிகே கூட ஏதோ ஒரு கட்சிக்கு ஏமாந்துட்டோம் நினைச்சிட்டு ஓட்டு போட்டுருங்களேன், என்னதான் நடக்குதுன்னு பாருங்களேன்ட்டாங்க. அவங்க சொல்ல வந்த விஷயம் என்னன்னு ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சுது. ஆனா வார்த்தைய வந்து தப்பா விட்டுட்டாங்க. இதை வச்சு யாரெல்லாம் டிஎம்கே ஆதரவா பேசுறாங்களோ அவங்க எல்லா சேனலும் உட்காந்து இதையே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. கிளவுன் தொப்பிய போட்டு அவங்கள ஜோக்கர் மாதிரி காட்டிட்டு. நான் அந்த சிஸ்டருக்கு பர்சனலா சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா, உங்களுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்சா இறங்கி களப்பணியாற்றுங்க. பேச தெரியாம தயவு செய்து மீடியா முன்னாடி வந்து பேசாதீங்க. இன்னொரு தப்பு அவங்க பண்ணிருக்கிறது, ரம்மிக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு ஆதி காலத்துல இருந்து என்னோட பெர்செப்ஷன் என்னன்னா, தவறான விஷயங்களை நம்மளும் எடுத்து கொடுக்க கூடாது, எடுத்து கொடுக்கறவங்களே ஊக்குவிக்க கூடாது. சில பேர் பண்ற இம்மெச்சூரான விஷயங்கள் வந்து கட்சியை சார்ந்துருவாங்க. எப்போ அந்த கட்சி துண்டை போட்டுட்டு அவங்க அந்த விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாங்களோ மொத்தமா கட்சியை சார்ந்துருது. உடனே என்னமோ டிவிகே கட்சியே தப்பு பண்ண மாதிரியே உட்கார்ந்து டிபேட் நடத்துறாங்க. கண்டிப்பா பாக்குற மக்களுக்கு தெளிவு இருக்கும், யார் எப்படிப்பட்டவங்கன்னு இருக்கும். அதனாலதான் இவ்வளவு சப்போர்ட் டிவிகேக்கு வருது. ஏன்னா யாரையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்க ஏன் வீடியோ போடுறீங்க, நீங்க ஏன் வீடியோ போடுறீங்கன்னு. ஆனா இதுக்கான கிளாரிபிகேஷன் கொடுக்க வேண்டியது நம்மள மாதிரியான சோசியல் மீடியால தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களுடைய கடமையும் கூட. அடுத்தது திரு ராஜீவ்காந்தி. யார் இந்த ராஜீவ்காந்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து டிஎம்கே போனார் இல்லையா, வக்கீல் பேச்சாளர் அவர்தான். அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஊடகத்துல. நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க விஜய் அவர்களை பத்தி. அதுக்கு அவரு என்ன சொன்னார் அப்படின்னா, கொடநாடுக்கு போயிட்டு ஜெயலலிதா அம்மா வீட்டு கேட்டு முன்னாடி நாலு நாள் நின்னு அவங்க படம் ரிலீஸ்க்காக வேண்டி கேட்டுக்கிட்டவர் தான் விஜய் அவர்கள். இப்ப வந்து அரசியல் பேசுறாருன்னு சொல்றாங்க. ஐயா திரு ராஜீவ்காந்தி அவர்களே, நீங்க சொன்னதுக்கு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்க சீமான் கட்சியில இருந்தப்போ எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, அதுவும் கருணாநிதி ஐயாவை பத்தி. ஆனா இப்ப அப்படியே அங்க இருந்து இங்க வந்துட்டு இப்ப வந்து கருணாநிதி ஐயான்னா இப்படின்னு பேசுறீங்க. அப்ப அங்க பேசுனது உண்மையா, இங்க பேசுனது உண்மையா? அங்க அவ்வளவு கழுவி கழுவி ஊத்துனீங்க, இப்ப எப்படி அப்படியே ஒட்டு மொத்தமா மாறிடுச்சு? ஒருத்தர்கிட்ட நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னா அவங்க முகத்தை பார்க்க கூட பிடிக்காது. நாளைக்கு அவங்க சமரசமா வராங்கன்னா என்னன்னா என்ன அப்படின்னு தான் இருப்போம். ஒரு காலத்துல என்னமோ சேற்ற வாரி இறைக்கிறதும் அப்புறமா போயிட்டு அவங்களுக்கே பன்னீர் அள்ளி தெளிக்கிறதும், இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த மாதிரியான அரசியல்? திரும்பியும் சொல்றோம், தமிழக வெற்றி கழகம் வந்து இங்க டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ண வரல. நீங்க சொன்ன விஷயத்துக்கு வரேன். இப்போ ஏன் அவர் அங்க நின்னு இருப்பாருன்றது என்னோட பெர்செப்ஷன் நான் சொல்றேன். அவர் அவருக்காக கண்டிப்பா நின்னு இருக்க மாட்டாரு. அவர் நடிச்ச படத்துக்கு கண்டிப்பா அவர் சம்பளம் வந்துட்டு இருக்கும். அவர் எனக்கு என்னன்னு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனா அவரை சுத்தி அந்த அதுல வேலை செஞ்சவங்களோட குடும்பங்கள் அதை நம்பித்தான் இருக்கு. அந்த படம் ஓடுனா தயாரிப்பாளருக்கு பணம் வரும். அந்த தயாரிப்பாளருக்கு பணம் வந்தா அடுத்து எல்லாருக்குமே பணம் போகும். அவர் அவர் ஒருத்தருக்காக நின்னு இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்றோம் அவர் அவர் ஒருத்தருக்காக நிக்கல, அவரை சுத்தி இருக்கிற ஆயிரக்கணக்கானவங்களுடைய குடும்பத்துக்காக அங்க போய் நின்னு இருப்பாரு அந்த நாலு நாளும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் அவர் அங்க போய் தன்னோட படம் ரிலீஸ் ஆகணும்னு கேட்டிருப்பார். மாஸ்டர் படமுமே ஓடிடில ரிலீஸ் பண்றான்னு சொன்னப்போ இல்ல மக்கள் எல்லாம் வந்து தியேட்டருக்கே பாக்கட்டும், இந்த படத்துக்கு வேலை செஞ்ச குடும்பங்கள் கொஞ்சம் அப்பதான் வந்து மேல வரும், அவங்களுக்கும் கொஞ்சம் ஏதோ கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் வேற யாராவது யோசிச்சாங்களா சொல்லுங்க. அதுவும் முக்கியமா அந்த கொரோனா டைம்ல தன்னால தன்னால தனக்கு கீழே இருக்கிற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழும் அப்படின்னா ஒருத்தர் காலில் விழுந்துங்கிறது தப்பே. ஒரு ஒரு டீமோட ஹெட்டோ ஒரு குடும்பத்தோட தலைவனோ தன் குடும்பம் இதனால நல்லா இருக்கும்னு நினைச்சா அவங்க இறங்கி போகதாங்க செய்வாங்க. அதே வேலையத்தான் அவரும் செஞ்சாரு, அவர் அங்க இறங்கி போனார். இதுல ஒரு தப்பும் கிடையாது. அடுத்தது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு முக்கியமா ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நீங்க எங்க லிஸ்டுக்குள்ளேயே கிடையாதுங்க. இங்க ரேஸ் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே மட்டும்தான்.
ஏடிஎம்கே கூட நாங்க ஏன் சேர்க்கலன்றத என்னோட பெர்செப்ஷன் சொல்றேன். ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ சொல்லிட்டே இருப்பாங்க, பிஜேபிய நான் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல கால் வைக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதே ஏடிஎம்கே இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ அவங்க பேச்சுக்கு மரியாதை, அவங்க சொன்னதோட அந்த வார்த்தைக்கு மரியாதை. நீங்க வந்து மேஜர் பார்ட்டி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா சத்தியமா கிடையாது. நீங்க வாங்கின எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுட்டு இங்க பேசாதீங்க. அதுக்கு நான் வரேன். tvk கூட லிஸ்ட்ல நீங்க கிடையவே கிடையாது. ஒன்லி tvk versus DMK தான். ஓகே, இந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுக்கு நான் சொல்றேன். அந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுல என்னோட ஓட்டும் அந்த டைம்ல ஏதாவது மாற்று சக்தி வராதா, அவங்களால சில நல்லது நடக்காதா மக்களுக்கு நான் யோசிச்சேன். எனக்கு தோணுச்சு அப்போ உங்களுக்கு ஓட் பண்ணா நல்லதுன்னு நான் ஓட் பண்ணேன். நான் அப்ப யோசிச்சப்போ அவர் பேசின பேச்சுக்கும் அவரு அதாவது கூட இருக்கிறவங்களும் அவ்வளோ ஃபயரா வேலை செய்வாங்க. ஆனா அதுக்கப்புறம் எத்தனை பேரு சண்டை சச்சரவுன்னு போய் வாண்டடா மாட்டினாங்க. நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி சண்டையில மாட்டுறதும் எத்தனை பிரச்சனைகள் உருவாச்சுன்னு கண் கூட பாத்துட்டு இருந்தேன். இது பத்தாதுன்னு எத்தனை கேஸ் இப்ப வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? எப்பயுமே வந்து ஒரு கட்சி உள்ள வருது, மக்களுக்காக செய்யுது அப்படின்னா அந்த கட்சி முதல்ல சுத்தமா இருக்கணுங்க. ஒரு கட்சி வந்து சுத்தமா இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு நேர்மையா வேலை செய்ய முடியும்ன்றது என்னோட நம்பிக்கை. அவர் பேசுறதுல நிறைய முரண்பாடுகள் எனக்கு தெரியுது. அதனாலதான் என்னால ஆதரிக்க முடியல. அவருக்கு வருமானம் என்னன்னு எனக்கு தெரியல. அவர் படங்கள் நடிச்சிருக்கலாம், இயக்கியிருக்கலாம், தயாரிச்சிருக்கலாம், என்னென்ன பண்ணாருன்றது லிஸ்ட் எனக்கு பெருசா தெரியாது. ஆனா அவருடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா சென்னை, அப்புறம் இன்னொரு ஊர், ஒரு இடத்துல ஒன்றரை கோடி வரைக்கும் சொத்து வச்சிருக்காரு, இன்னொரு இடத்துல ஒன்னே கால் கோடி வரைக்கும் சொத்து வச்சிருக்காரு. மாசம் வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு மேல வாடகை கட்டுறீங்க. இப்போ ஒரு கார் வேற வாங்கியிருக்காரு ரீசெண்டா, அதுவும் ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கும். காசு இல்லை என்கிட்ட, நான் வந்து மக்களை நம்பித்தான் இருக்கேன்னு சொல்றவரு இதெல்லாம் எப்படி பண்ண முடியுது? நான் பர்சனலா எதையுமே பேச விரும்பலங்க. அவருக்கு என்ன வயசு, அவர் மனைவிக்கு என்ன வயசு, அவர் பிள்ளை எந்த பள்ளியில படிக்கிறாரு, இதெல்லாம் நான் பேசவே விரும்பல. ஆனா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்ன பண்றீங்க? விஜய் அவர்களுடைய குடும்பத்தை பத்தி, அவருடைய பர்சனல் லைஃப பத்தி, அவர் சினிமாவை பத்தி பேசுவீங்க. நீங்க பண்ற பாலிடிக்ஸ் நாங்க பண்ணல. அதனால உங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் வேற லைன், நீங்க வேற லைன். அடுத்து சவுக்கு சங்கர், அவரை பத்தி பெரிய வீடியோவே போடலாம். அதாவது அந்த பெண் அக்கா வந்து இந்த இதுல இருந்து டிஎம்கே போயிட்டாங்க, அவங்க பின்னாடி ஆறாவது படிக்கிற குழந்தைங்க எல்லாம் கூட்டு வந்து வச்சுட்டு பேசுறாரு அப்படின்னுட்டு. அதெல்லாம் செம்மையா இருந்துச்சு. ஆமா, எங்களுக்குமே அப்படிதான் தோணுச்சு, ஸ்கூல் படிக்கிற பசங்களெல்லாம் கூட்டு வந்து பின்னாடி நிக்க வச்சிருக்காங்கப்பான்னு. ஆனா அதையும் தாண்டி அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, விஜய் வந்து எல்லா இடத்துலயுமே டிஎம்கே இப்ப வந்து நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டே வராங்க. ஏன் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வெளியே வந்து டிஎம்கே ஏன் இது இப்படி பண்ணுச்சு, டிஎம்கே ஏன் அதை அப்படி பண்ணுச்சு, கேள்வி கேட்கணும் இல்லையா? கேள்வி கேட்டாதானே அவர் வந்து நிறைய கண்ணுக்கு தெரியவாரு. அப்போ கேள்வி கேக்குறாங்க அப்படின்னு தோணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கேக்குறேன், நாங்க டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ணல சார் உங்களை மாதிரி. ஒரு இடத்துல காசு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சார்பா பேசுறது, அடுத்து இன்னொருத்தவங்க பே காசு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு சார்பா பேசுறது, காசு கொடுக்கலன்னா அவங்களையே திட்டி பேசுறது. இந்த அரசியல் யாருமே தமிழக வெற்றி கழகத்துல செய்யல. நீங்க நினைக்கிற அரசியலை தான் நாங்க பண்ணணும்னு நீங்க சொல்லக்கூடாது. அரசியல் பண்றதுக்கு தெரியும் அவருக்கு, அதனாலதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அவருக்கு எப்படி அரசியல் பண்ணணும்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதுல நீங்க சஜஷன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதையும் தாண்டி இன்னும் ரொம்ப முக்கியமான வேலைகள், மக்களுக்கு என்ன செய்யலான்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அறிக்கை விட்டா போதுமான்னு கேக்குற நீங்க, அப்ப நியூஸ்ல மட்டும் வந்து சொல்லிட்டு போனா போதுமா? வெத்து பட்டாசு மாதிரி வந்து வெடிச்சுட்டு போறது கிடையாது தமிழக வெற்றி கழகம். வந்தோமா நிக்கிறோமா சர்வ வெடியா இருக்கும். இன்னொருத்தர் நாம் தமிழர் கட்சிக்கு ச சப்போர்ட்டா பேசுறவர் தான் நினைக்கிறேன், கேப்ரியல் நினைக்கிறேன், அவர் பேரு எனக்கு சரியா தெரியல. ஆனா அவர் ஒரு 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 விஷயம் ரொம்ப கரெக்டா சொன்னார். விஜய் அவர்கள் வந்து சாதாரணமாலாம் எதுக்குள்ளேயும் வரமாட்டாரு. அவர் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அலசி ஆராய்ஞ்சு நிறுத்தி நிதானமா தான் செய்வாரு. அதனாலதான் இப்ப வரைக்கும் சஸ்டெயின் ஆயிட்டு இருக்காரு. பல டிகேட்ஸ் தாண்டி வந்தாலும் அவருக்கு தாண்டி பல நடிகர்கள் அவருடைய டைம்லயும் அடுத்து அடுத்தும் நிறைய பேர் உருவானாங்க. அத்தனை பேரையுமே ரேஸ்ல முந்தி முன்னாடி வந்து நிக்கிறாருன்னா அவருடைய ஸ்ட்ராட்டஜி தான் அது காரணம். ஸோ பிளான் பண்றதுல விஜய் அவர்களை வந்து ஜெயிக்கவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் உண்மை. அவர் பிளான் பண்றத பக்காவா பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆஹ் இத்தனை நாள் வந்து டிஎம்கேயும் டிவிகேக்கு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப கொஞ்ச நாளா வந்து நாம் தமிழர் கட்சியை உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சைட்ல இருந்து அவங்க ஆதரவாளர்களையும் தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்களையும் வச்சு பேசுறாங்க. தயவுசெய்து தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்களுக்கு நான் சொல்லிக்க ரொம்ப, நமக்கு இருக்கிற பெரிய முக்கியமான கோலே டிஎம்கே அவங்களோட தான். அங்கதான், வேற எங்கேயுமே கிடையாதுன்றதை தெளிவா சொல்லிடுங்க. உட்காந்து இவங்களுக்கு எல்லாம் சஜஷன் சொல்லிட்டு டிபேட் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நாம் தமிழர் கட்சியில இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க வேண்டியது, இந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த எட்டு பர்சன்டேஜ்ல நானும் ஒருத்தி அந்த டைம்ல நான் சொல்லிட்டேன். இப்ப நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்னு எல்லாருக்குமே தெரியும், டிவி கேக்கு தான். ஓப்பனா சொல்றேன். நான் மட்டும் இல்ல, என் குடும்பத்தை சார்ந்த எட்டு பேர் இருக்காங்க, அத்தனை பேரோட ஓட்டும் டிவி கேக்கு தான். என்னை சுத்தி இருக்கவங்களையும் நான் டிவி கேக்கு தான் போட வைப்பேன். உங்க எட்டு பர்சன்டேஜ்ல நான் குறையிறேன்னா இந்த மாதிரி எத்தனை பேர் குறைவாங்க? நீங்க தயவு செய்து எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சு பேசாதீங்க. அப்போ யோசிச்ச மக்கள் வேற, இப்ப யோசிக்கிற மக்கள் வேற. அதே போல நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்க உங்களுடைய கேள்வி நியாயமானதுதான். பெண்கள்னு உள்ள வராங்க, அப்படியே ஃபெமிலியர்ன்றாங்க, அப்படியே போயிடுறாங்க. ஆஹ் தமிழக வெற்றி கழக தலைவர் அவருக்கு பேருக்கு வந்து ஊரு விளைவிக்கிற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க.
அ- இதனால அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நெகட்டிவ் வராதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவங்களுடைய நினைப்பு என்னன்னா, ஆஹ் நம்ம வந்து போயிட்டோம், நம்மளால அவங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு. ஒன்னும் கிடையாது. சில தம்பி தங்கை நண்பர்கள்லாம் கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நிப்பீங்களா? ஏன்னா ஒரு பெண் உள்ள வந்தாலே ஏதோ விளம்பரத்துக்கு தான் வராங்க, ஆஹ் அவங்கள அவங்கள வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காக வராங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுது. என்ன தயவு செய்து நீங்க அப்படி யோசிக்காதீங்க. ஏன்னா கேள்விகள் சில பேர் என்ன கேட்டிருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நிப்பீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணுவீங்களா, விட்டுட்டு போயிடுவீங்களான்னுட்டு. ஆண் இல்ல பெண் இல்லைங்க, ஆதரவு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த கட்சிக்கு தான் கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுக்கணும். இது என்னோட கோட்பாடை சொல்றேன். ஆதரவு கொடுக்கணும்னா அந்த கட்சிக்கு தான் கடைசி வரைக்கும் ஆதரவு கொடுக்கணும். இல்லையா விட்டு விலகிடணும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.